எனக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயமே அவங்களுக்கு தெரியாது. ஸோ நான் வரலங்கிற ஒரு ரீசன்காண்டியே அவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. சூசைட் பண்ணுறதுக்கு மொதல் நாள் வந்து என் பேரை தான் டேட்டு குத்துனாங்க. நெஞ்சில் டேட்டு குத்திட்டு, ஸோ வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு தான் சூசைட் பண்ணியிருக்காங்க. அதுவே எனக்கு வந்து 1 இயர் கழிச்சு தான் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதில் நீங்கள் ஒரு 1 இயர் பெட் ரிடன் ஆகிட்டீங்க.
ஆமாம் சார்.
ம்.
அப்போ எது எனக்கு என்னாலையும் கான்டாக்ட் எதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால அவங்க கூட இல்லை. நான் ஆக்சிடென்ட் ஆனதில் வந்து எனக்கு இந்த ஒரு கையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த பேக் போனும் ஃபுல்லாமே படுத்து 1 இயர் வந்து படுத்து தான் இருந்தேன் நான். பட் ஆனால் அந்த பொண்ணு வந்து கடைசி வரைக்கும் நான் வருவேன்னு நம்பியிருந்தாங்க. ஸோ முடியாத பட்சத்தில் அவங்க வீட்டில் வந்து பிளாக்மெயிலாம் பண்ணி செத்துருவோம் அப்படி சொன்னதுனால வந்து அந்த பொண்ணு வந்து நெஞ்சில் டேட்டு குத்திட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. 5 இயர்ஸ் ஆச்சு சார். பட் இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு ஞாபகம் என்னால் மறக்க முடியாது. அவள் பர்த்டேக்கோ எல்லாத்துக்கும் நான் கேக் வெட்டுவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு கேக் வெட்டுவேன். வருஷம் வருஷம் அவன் பர்த்டேக்கான ரிங் வாங்குவேன். ரிங் வாங்கி நான் இன்னும் பத்திரமா தான் வச்சிருப்பேன் தவிர நான் அந்த பொண்ணை வந்து மறக்கணுங்கிற ஒரு இதே எனக்கு இல்லை சார் எனக்கு.
ஓகே.
ஏன்னா